என் ஃபோட்டோவை காமிச்சு நானே என்னை தேட போகிறேன். இது ரொம்ப பழைய ஃபோட்டோலாம் இல்லை, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ தான். பையன் எனக்கு ஒரு அமௌண்ட்டு தரணும்ண்ணா, பதினஞ்சாயிரரூவா தரணும்ண்ணா. உன்னை எங்கேயோ பார்த்துருக்கீங்களா இந்த இடத்துல?
தம்பி இங்கே இருந்தா அப்படியா?
துபாய் போகணும்னு சொன்னானா?
இல்லை, காது கேட்கல கொஞ்சம் கொஞ்சமா.
துபாய் போகணும்னு சொன்னானா? துபாய்.
துபாய்க்கா?
ஆ,
ஆமாண்ணா, துபாய் போகணுன்ற ஒரு பதினஞ்சாயிரரூவா வாங்கினான். தம்பியை துபாய் அனுப்பணும் அப்படின்ட்டு.
துபாய் போகணும்.
இங்கே போர்டு போட்டுருக்கலாம், ஹோட்டலில் போர்டு போட்டுருக்கலாமே.
ஆ ஆமாம்.
அந்த கொடி என்ன இல்லை, அதில் லெஃப்டில் உள்ள போனால் எங்கே இருக்கு ஆள்?
ஆ
நான் வந்து வாரத்தில் ஒரு ட்ரிப் தான் இங்கே வருவேன்.
சரிண்ணா.
இந்த கடையில் இங்கே இருக்கு.
ஏன் வேறு பெரிய பிஸ்னஸ் ஏதாவது இருக்கா?
இது அது உனக்கு தேவையில்லாத, அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம்.
நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பார்க்குறீங்களான்னு கேட்குறேன். குதிரை குதிரை வியாபாரம் அந்த மாதிரி. ஆ
எங்கே இந்த லைனில் இங்கே கேட்டு
இப்போ ஆள் இங்கே தான் இருக்கு. அப்படி ஆளை கொடி இங்கே தான் இருக்கான் ஷூட்டிங் ரேஞ்சில்.
யாரை பிடிச்சிடலாமா அவரா?
ஆளை பிடிச்சிடலாம்,
நீ யாரு முதல்ல?
யாராக இருந்தால் உங்களுக்கு என்ன வேலை பார்க்குறீங்க நீங்கள்?
நானா?
ஆ
நான் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறேன்.
கம்பெனி, பனியன் கம்பெனியா?
கஷ்டப்பட்டு யாருக்கு பணம் கொடுத்தாலும் இப்படித்தான் கஷ்டப்பட்டவனும்.
யா நான் அப்படி கஷ்டப்பட்டா எப்படியே விட்டு போயிடுவீங்களாண்ணா?
நான் விட்டுட்டு தான் போவேன், நான் விட்டுட்டு தான் போவேன்.
ஆ அவ அவர் தான் வண்டி எடுத்துட்டு போயிட்டார். நான் ஏன் அவரை கூப்பிட்டு வரணும்?
கூப்பிட்டு வா.
எனக்கு அவர்கிட்ட கேட்டால் உங்களை பிடிச்சி கொடுத்துருக்காரு எனக்கு.
அப்புறம் எனக்கு தெரியும், நீ என்னைய பிடிச்சி கொடுத்தா நானும் யார் தம்பி.
நீங்கள் போகாதா?
இது வந்து இது வந்து ரொம்ப இது என்ன இது வந்து நீ யாரு யாருக்கிட்ட போய் கேட்கற கேளு.
என்ன இது? இது என்ன என்ன வேலை பார்க்குறீங்க?
போட்டா வந்துட்டு
நீ யாராவது விசாரி, எனக்கு அதை பற்றி தெரியாது தம்பி.
ஆ நீங்கள் என்ன இதை பார்த்து பண்ணுங்கண்ணா.
இப்போ பார்த்து பண்ண எனக்கு தெரியாது.
நீங்கள் கூப்பிட்டு போங்கண்ணா என்னைய.
என்னை உன்னை நான் எங்கே கூட்டிட்டு போறது?
இந்த அட்ரஸ் ஓகே ப்ரோ. போய் இந்த பையனை பிடிச்சோம்னா அமௌண்ட் வந்து நம்ம இன்னும் ஷேர் பண்ணிக்கலாம்.
இல்லை இல்லை வேண்டாம் வேணாம், இருக்கட்டும்.
தெரியலையா உனக்கு?
ஆஹா, யாருன்னே தெ ஆ சத்தியமா யாருன்னே தெரியல.
நல்லா பாரு, என்னைய பாரு.
அடுத்த லைன் தெரிஞ்சா Aproota Cut Pannu, அதே இடத்துல சுத்தாத. Welcome to great Kirikalan magic show.
இந்த வீடியோவில் ஒரு குட்டி ப்ராங்க் ஒன்று பண்ண போகிறோம். எங்கேயும் இல்லை, ரொம்ப லாங்லலாம் இல்லை, நம்ம ஆஃபீஸுக்கு கீழே தான், முன்னாடி ரோட்டில். என்ன ப்ராங்க்குன்னு பார்த்தீங்கன்னா, என் ஃபோட்டோவை காமிச்சு நானே என்னை தேட போகிறேன். இது ரொம்ப பழைய ஃபோட்டோலாம் இல்லை, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ தான். போய் தேடுவோமா? வாங்க போகலாம். அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம். இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரியுமாண்ணா?
என்ன படிமா அது என்ன?
படிக்க தெரியாதா உங்களுக்கு?
ஆஹா, என்ன பேர் மாதிரி போட்டிருக்கு?
இது தொ தொண்டாமுதூர் அப்படின்னு போட்டு, தொண்டாமுத்தூர் ரோடு.
தொண்டாமுத்தூரா?
ஆ
தொண்டாமுத்தூர் ரோடு. இங்கேருந்து நே நேராக போ.
ஆ
கீழே இறக்கமாகி செக் போஸ்ட் இறங்கி இந்த மாதிரி சிக்னல் போட்டிருப்பாங்க.
ஆ ஆ
சிக்னல் தாண்டா கொஞ்சம் தூரம் முன்னாடி போனால் ஒரு சிக்னல் வரும்.
ஆ
அதில் லெஃப்ட் கட் பண்ணினா நேராக தொண்டாமுத்தூர் ரோடு.
நடந்து போகணுமா?
இல்லை வண்டியில் போகணும். எத்தனை பதினஞ்சு பதினேழு கிலோமீட்டர்.
சரி, உன்னை எங்கேயோ பார்த்துருக்கீங்களா இந்த இடத்துல?
தம்பி இங்கே இருந்தா அப்படியா?
எங்க
இங்கே தான் கூடி இங்கே ஷூட்டிங் ரேஞ்ச் ரோட்டில் இருக்கான் பையன்.
எந்த இடம்னா
இங்கேருந்து தாயமரம் இருக்குல்ல, இங்கே போர்டு போட்டுருக்கல, ஹோட்டலில் போர்டு போட்டுருக்கலாமே, அந்த கொடி என்ன இருக்குல்ல, அதில் லெஃப்டில் உள்ளே போனால் இங்கே இருக்க ஆள்.
யாருன்னு தெரியல. ஆ ஆமாம். ஆ லெஃப்ட்லையா? நான் அதுக்குள்ளே கேட்டேன்.
ஆமாம். ஆ
இந்த இங்கே ஒருத்தர்கிட்ட கேட்டேன், இந்த ஸ்டூடியோ இருக்குல்ல அங்கே அவர்கிட்ட கேட்டேன்.
சரி. ஆமாம்.
அவர் உங்கள் கூட தான் அவர் காலைல சுற்றினதா சொன்னார்.
என் கூட காலை சுத்த சான்ஸ் இல்லைம்மா.
காலைல இந்த இங்கே டீ கடை இருக்குண்ணா.
டீ கடை இதுதான் டீ கடை.
ஆ இங்கே தான் நீங்கள் ரெண்டு பேரும் டீ குடிச்சிருந்தீங்கன்னு அதை அவர் சொன்னார் ஒருத்தர். அதனால அதனால தான் உங்கள்கிட்ட கேட்க வந்தேன்.
யார் சொன்னது? யார் சொன்னது அது?
இல்லை வண்டியில் ஒருத்தர் சொன்னார், வண்டி எடுத்துகிட்டு போயிட்டார் அவர். நான் அவர்கிட்ட அந்த ஃபோட்டோ காமிச்சு விசாரிக்கும் போது இதான் இவர் வர அவர்கிட்ட கேளுங்கன்னு சொல்லி அவர் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாரு.
இல்லையே, ஒன்றும் இல்லை தம்பி. இப்போ ஆள் இங்கே தான் இருக்கு. அப்படி ஆளை கொடி இங்கே தான் இருக்கான் ஷூட்டிங் ரேஞ்சில்.
யாரை பிடிச்சிடலாமா அவரை?
ஆளை பிடிச்சிடலாம்.
ஆள் யாருன்னு மட்டும் சொல்லு, அவனை மசுக்கு நசுக்கு நசுக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன்.
பதினஞ்சாயிரம் ரூபா தரணுங்கண்ணா.
சரி, ஆளெல்லாம் பிடிச்சிடலாம்.
ம்
நீ ஒன்றும் இல்லை, சாயங்காலம் ஒரு அஞ்சு அஞ்சரை மணிக்கு இங்கே பேக்கரியிலேருந்தே வச்சுக்குவேன்.
சரிண்ணா.
இந்த மெரினா பேக்கரிக்கு இங்கே வந்தீங்கன்னாக்கா அவன் இங்கே வருவான் டீ சாப்பிட்றதுக்கு. எப்படி இருந்தாலும்
ஆ இல்லை உங்கள் கூட தான் ஒரு டீ சாப்பிட்டு சுற்றுறதா?
எங்கூடையில எங்கூடையில இல்லை.
அண்ணா
நான் வந்து மேசன் பில்டிங் எடுத்து கான்ட்ராக்டர் செய்யுமா.
நீங்கள் என்னமோ செஞ்சுட்டு போங்க.
இப்போ ஆச்சா இவன் இந்த பையன் இந்த பையன் வந்துட்டு நாங்கள் குடியிருந்த வீடு பக்கத்தில் இருக்க எங்க கூடயே இவன் வந்து டீ சாப்பிட்றோம் அப்படின்னாக்கா வேஸ்ட்டு.
என்ன என்ன பதினஞ்சாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போயிருக்கான் என்கிட்ட.
ஆ
உங்கள் கூட சுற்றுறானா நான் யார்கிட்ட கேட்க முடியும்? உங்கள்கிட்ட தானே கேட்க முடியும்.
எங்கூட சுத்துறது இல்லையே. இப்போ எங்கிட்ட தான் நான் கேட்க முடியும். சரி, எங்கூட யார் நான் வீடு வேணா அவன் வீடு அந்த அளவுக்கு மேலே ஷூட்டிங் நேரத்தில் இருக்கான். இந்த பையன் என் கூட தான் சுற்றுறான் டீ சாப்பிட்றான் அப்படின்னாக்கா நான்
உனக்கு வீடு அட்ரஸ் மோக்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. உங்க கூட தான் சுற்றுறான்னு ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க.
யாரு தம்பி? நான் இதே ஊர் தான் தம்பி, நானும் வெளியூர் கிடையாது, இதே ஊருக்காரன் தான்.
ஆ இல்லை இல்லை
பார்த்த குடிக்க நீ போட்டோ காரணம் குடிக்க நான் சொல்கிறேன், அவ்வளோதான்.
நான் எந்த ஊர்? நானும் நான் நானும் இதே ஊருக்காரன் தான்.
நீ எந்த ஊருன்னு எனக்கு தெரியாது, அது எனக்கு தெரியாது.
ஆ இங்கே வா, இங்கே வா, இல்லைங்க இங்கே வா.
ஏன்னா அங்கே வருமா பார்த்துக்க சொல்லு.
இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே அவனை பிடிச்சி அந்த அமௌண்ட்டை மட்டும் வாங்கி கொடுத்துருங்க நீங்கள். உங்கள்
அது எனக்கு தெரியாதும்மா. அது நீயாச்சும் அவனாச்சு.
உங்கள் கூட.
எனக்கு என் கூட எல்லாம் வராதில்லை. யார் வேணா கூப்பிட்டு வா, என் கூட தான் சுற்றிட்டு இருக்கான்னு சொன்னாலும் கூப்பிட்டு வா, நான் பேசிக்கிறேன்.
ஆ அவர் அவர் தான் வண்டி எடுத்துட்டு போயிட்டார். நான் ஏன் அவரை கூப்பிட்டு வரணும்?
கூப்பிட்டு வா, அப்புறம் எனக்கு தெரியும்.
எனக்கு அவர்கிட்ட கேட்டால் உங்களை பிடிச்சி கொடுத்துருக்காரு எனக்கு.
நீ என்னைய பிடிச்சி கொடுத்தா நானும் யார் தம்பி?
நீங்கள் போகாதா?
இது வந்து இது வந்து ரொம்ப இது என்ன இது வந்து நீ யாரு யாருக்கிட்ட போய் கேட்குற கேளு.
என்ன இது? இது என்ன என்ன வேலை பார்க்குறீங்க?
போட்டா வந்து
என்ன வேலை பார்க்குறீங்க?
யாரு? நான் பில்டிங் கான்ட்ராக்டர் செய்கிறேன். ஆ
கான்ட்ராக்ட் செய்றீங்களா? மாஸ்க் எங்க? மாஸ்க் எங்க போ?
மாஸ்க் நான் போடுறேன், நீயே மாஸ்க் போடல.
ஏன்னா கொரோனா இருக்குன்ட்டாங்க. நான் ஏன் மாஸ்க் போடணும்? போ.
ஏன்னா நீ அவனை பார்த்து கேளு, என்னைய வந்து கேட்டேன் நான் என்ன சொல்ல முடியும்?
ஆ உங்க கூட தான் சுத்துறதா சொல்லியிருக்காங்க.
என் கூட சுத்தம் இல்லைப்பா தம்பி.
சரி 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 சரி, இல்லை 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 அங்கே பாருங்க, கேமரா தெரியுதா?
எங்க வேணும் நீ கேமரா வச்சு நீ என்ன வேணும் பண்ணிக்க, அதுக்கு அவனை பார்த்து கேளு.
பிராண்ட் பிரதர்,
இது தொண்டாமுத்தூர் ரோடாச்சே.
தொண்டாமுத்தூர் ரோடுனா எந்த பக்கம் போகணும் ப்ரோ?
தொண்டாமுத்தூர் ரோடுனா
இது கொஞ்சம் காது கேட்கல, கேட்காது.
காது கேட்காதா?
இந்த ஒரு அந்த அட்ரஸில் இந்த பையனை பிடிக்கணும். ஒரு பதினஞ்சாயிரரூவா அவன் தரணும்.
புரியல.
பதினஞ்சாயிரரூவா தரணும் அவன் எனக்கு.
உங்களுக்கு கொடுக்கணுமா?
ஆ பிடிக்கணும் ப்ரோ. ஏதாவது பார்த்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ப்ரோ. அவனை எப்படியோ பிடிக்கணும். இந்த அட்ரஸ் நான் போயிட்டா போதும். எத்தனை கிலோமீட்டர் காட்டுது?
சரி.
ஆ இவர் இவர் இங்கே தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க ப்ரோ. ரெண்டு பேர்கிட்ட கேட்டேன். நீங்கள் எங்கேயா பார்த்துருக்கீங்களா அவரை?
நான் இந்த ஏரியாவே கிடையாது.
இங்கே இல்லைங்களா? நீங்கள் எங்கே இருக்கீங்க ப்ரோ? நீங்கள் இப்போ வீடு எங்கே இருக்குது?
நான் சாய்பாபா காலனி.
சாகு.
பாரதி நியூ சிட்டிங்கிறது வடவள்ளியிலேருந்து தொண்டாமுத்தூர் போகிற ரோட்டில் இருக்குது.
ஓ
வடவள்ளி ஏரியா, தொண்டாமுத்தூர் ரோடு, அதில் இருக்குது.
ஆ ஆ பஸ்ஸில் போகணுங்களா?
பஸ்ஸில் தான் போகணும்.
பஸ்ஸில் எப்படி சொல்லி டிக்கெட் எடுக்கணும்
இங்கேருந்து டவுன் ஹாலு.
ப்ரோ? எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா? என்னை அங்கே மட்டும் கொஞ்சம் ட்ராப் பண்ணுறீங்களா? அந்த பையனை மட்டும் எப்படியா பிடிச்சிட்றேன்
இல்லைங்க, அது எப்போ அது எங்கே இருக்குது?
ப்ரோ. கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க ப்ரோ.
நான் இங்கிட்டு போகிறேன், எனக்கு வேலை இருக்குது. எனக்கு
என்ன ப்ரோ அமௌண்ட்டு தரணும் ப்ரோ, ரொம்ப கஷ்டம்.
நான் வேலை பார்க்குறேங்க
நான் இப்போ நான் நான் பண்ண எல்லா பிஸ்னஸ்லேயும் இப்போ அமௌண்ட் லாஸ் ஆயிடுச்சு ப்ரோ. இது அம் இந்த அமௌண்ட்டை வச்சு தான் நான் எல்லாம் பண்ணி ஆகணும்.
ப்ரோ. நான் அந்த வேலை இருக்குதுன்னா நான் இறக்கி விட்ருவேன். நான் இங்கிட்டு நான் பத்து பதினொன்று பன்னெண்டு கிலோமீட்டர் நான் இங்கிட்டு போகணும்.
ஆ
நான் நான் உங்களை எப்படி அங்கே வந்து எங்க அது எங்கே பக்கத்துலயே இருக்குது.
ப்ரோ எனக்காக கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சம்
கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கிலோமீட்டர் போனது.
பதினஞ்சாயிரரூவா ப்ரோ.
ஐயோ சாரி,
நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாம் ப்ரோ அமௌண்ட்டை. போய் வாங்கிட்டு வந்து
நோ ப்ராப்ளம். நீங்களே வாங்கி நீங்களே வச்சுக்கோங்க. ஏரியா அங்கே தான் இருக்குது அட்ரஸ். எந்த பிரச்சனை
அட்ரஸ் அட்ரஸ் ஓகே ப்ரோ. போய் இந்த பையனை பிடிச்சோம்னா அமௌண்ட் வந்து நம்ம இன்னும் ஷேர் பண்ணிக்கலாம்.
இல்லை. இல்லை வேண்டாம் வேணாம், இருக்கட்டும்.
இதுதான் தம்பி தம்பி ஒரு நிமிஷம் சொல்கிறான். ஏதோ ஒரு இது கம்பெனியோட அந்த பையன் இந்த கம்பெனியில் வேலை செய்கிறானாமா. இவன் எனக்கு ஒரு அமௌண்ட்டு தரணும். உன் கூட சுற்றுவான், நான் வருவேன். எங்கேயாவது வெளில வருவான் அவன் கூட.
இங்கேயா?
ஆ
இல்லைண்ணா தெரியலண்ணா.
உண்மையாக சொல்லுவேன் பார்த்து தெரில உனக்கு யாருன்னு.
அண்ணா உண்மையா தெரியலண்ணா.
தெரியாது தெரியாது தெரியாது.
பொய் சொல்லாதடா.
அண்ணா பார்த்துருக்காண்ணா, எங்கே இருக்காங்கன்னு தெரியல.
இங்கே பாரு, அந்த தெருவில் தான் விளையாண்டுருப்பானாம்மா. உன் பேர் என்ன?
என் பேர் சுபன் சாரதிண்ணா.
சுபன் சார் தான் அவனும் சொன்னான். அவன் கூட தான் சுற்றிட்டு இருப்பேன். நீ வந்து அவன்கிட்ட கேளுங்க அமௌண்ட்டு தரேன்னு.
அண்ணா இல்லைண்ணா.
டேய் இருடா, அமௌண்ட்டு தரேன்னு சொன்னான்டா.
ஆ தெரியலண்ணா,
சத்தமாக பேசு, என் காது கேட்கல. நீ யார் இது?
தெரியலண்ணா.
இவனை தெரியலையா உனக்கு?
ஆஹா யாருன்னே தெரியல.
நல்லா பாரு,
ஆ சத்தியமா யாருன்னே தெரியல.
என்னைய பாரு.
நீங்க தான் அது?
நீங்க தான் இப்போ இவ்வளோ நாள் கண்டுபிடிக்கல. தெரியல யாருன்னு?
ஆஹா ஆஹாண்ணா.
உண்மையாலுமே தெரியலையா? எந்த ஸ்கூல் படிக்கிற?
குடும்பாளையா? நீங்க எங்கண்ணா இருக்கீங்க?
எங்க? ஆ இந்த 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 காருக்குள்ள இருங்க. ஆ இங்கே காருக்குள்ள கேமரா இருக்கு.
ஐயா கம்மண்ணா.
ஆ
என்னண்ணா?
கேமரா இருக்குடா, பாய் சொல்லிட்டு போடா. ஏ நின்றா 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 இங்கே நின்றா. தெரியாதா பாரு. ஏன் வீ வீட்டில் தெரிஞ்சா திட்டுவாங்களா? அந்த அட்ரஸ் மட்டும் எங்கே இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
அட்ரஸா?
ஆ
Developers, Thondamuthur road, Bharathiar university post, Coimbatore. இது வந்து
ஆ
தொண்டாமுத்தூர் இங்க இல்லை.
இந்த அட்ரஸ் இல்லையா? இங்கே இல்லையா?
இது வந்து எங்க இருக்குன்னு தெரியுமா?
ம் சரி, அதை விடுங்க. இந்த பையனை எங்கேயா பார்த்துருக்கீங்களா இந்த ஏரியாவில்?
இல்லையா?
நல்லா பார்த்து சொன்னேன். இந்த கட்டில் தான் இங்கே இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பசங்கள்லாம் கேட்டேன், இங்கே தான் விளையாண்டுருக்கானாமா.
ம்
என்கிட்ட ஒரு அமௌண்ட் வாங்கிட்டு போயிருக்கான், அது தரணுண்ணா எனக்கு.
இந்த ஏரியா நான் இந்த ஏரியா இல்லை.
ஆ
ஆக்சுவலாக வந்து நான் இந்த ஏரியாவில் நான் வந்து சாப்பிட்றதுக்கு வந்தேன் சாப்பிட்றதுக்கு வந்தேன் இங்கே.
ஆ கொஞ்சம் சத்தமாக பேசுண்ணே, காது கேட்கலண்ணா. சரிண்ணா.
நான் வேறு ஏரியா, இந்த ஏரியா இல்லை.
இந்த ஏரியா இல்லை.
ஆனால் இந்த அட்ரஸ் இங்கே இல்லை.
ஆ
இது வந்து க மருதமலை போகிற ரோடு.
சரி அண்ணா, ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களாண்ணா? யா யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச அவங்க இருக்காங்களா?
இல்லை, நான் வெளியூர் நான் வெளியூர் அதனால் இப்போ வந்து இங்கே சாப்பிட்றதுக்கு வந்தேன்.
ஆ சரிங்க.
ஒர்க் நானா நான் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறேன்.
சாப்பிட்றது என்ன என்ன வேலை பார்க்குறீங்க நீங்கள்? ஆ கம்பெனி, பனியன் கம்பெனியா?
இல்லை இல்லை, இங்கே முன்னாடி ஒரு ஆஃபீஸ்.
ஆஃபீஸா?
ம்
ஆஃபீஸில் என்ன வேலை கொடுத்தாங்க உங்களுக்கு?
இதெல்லாம் தேவையில்லாத கேள்விகள்
என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்ல.
வேண்டாம்.
ஆ நான் நான் இவ்வளோ டீட்டெயில் சொல்கிறேன். பதினஞ்சாயிரம்.
இங்கே வா, இங்கே வா. போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் கொடுக்கலாம்.
நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வண்டி வண்டி வச்சுருக்கீங்களா?
அது ஆமாம் ஆமாம்.
முன்னாடியே சொல்லி கூட்டு போயிருக்கலாம். நான் அரை மணி நேரமாக அந்த ஏரியா ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கேன் அந்த பையனை பிடிக்க.
அது யாருன்னு தெரியல.
அவனை பிடிக்க தானே போலீஸ் ஸ்டேஷன் போகிறோம். இப்போ வண்டிலாம் வச்சிருக்கீங்க, ஆஃபீஸ்க்குலாம் போறீங்க. அவன் எப்படியா பிடிச்சி உனக்கு பதினஞ்சாயிரம் ரூபா தரணும் நான் எனக்கு.
அது நான் பிடிக்க முடியாது, தள்ளு.
இப்போ போறீங்களா?
ஆமாம்,
எங்கே போறீங்க?
போலீஸ் ஸ்டேஷன் போகிற தம்பி தள்ளு. அங்கே ஒரு கேஸு போகணும், தள்ளு சீக்கிரம்.
கேஸ்லாம் பாருங்க.
ஆமாம் ஆமாம், தள்ளு தள்ளு.
பெரிய ஆளா? பெரிய கையா? கோவை புத்தூருக்கே பெரிய கையா? சொல்லவே இல்லை. அப்பனா புடிச்சு உன்னை தம்பிக்கா இந்த ஹெல்ப் கூட பண்ண மாட்டேனே.
ஆ
தம்பிக்கா இந்த உதவி கூட பண்ண மாட்டீங்க.
பண்ணல பண்ணல. ஃபன் பண்ணிட்டு இருக்கிறீங்க, எனக்கு தெரியும்.
என்ன சத்த சத்தமா சொல்லுங்க.
ஃபன் பண்ணிட்டு இருக்கிறீங்க தெரியும்.
ஃபன் பண்றோமா?
ஆமாம், அந்த மாருதி வேனில் கேமரா ஓடிட்டு இருக்குதுல்ல.
எங்க பாத்தீங்க பண்?
எல்லாம் நம்ம ஆளுங்கதான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி. டேய்.
போயிட்டு தேங்க்ஸ்ங்க தேங்க்ஸ்ங்க போயிட்டாங்க. ஆ இந்த அட்ரஸ் இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு தெரியுமாண்ணா?
சொல்லு, வாயால் சொல்லு, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது.
இது Thondamuthur road, Bharathiyar Bharathiyar university post, Coimbatore.
பாரதியாரா?
ஆ
தொண்டாமுத்தூர் ரோடு.
ஆமாண்ணா.
எதில் வந்திருக்கீங்க? பைக்கா?
ம் நடந்து தானே வந்தேன்.
அது எங்கேயோ போகணுமே உள்ள, கோயம்புத்தூர் போய் உள்ளே போகணுமே.
உள்ளே போகணுமா? ஆ இந்த இந்த பையனை தேடி ரொம்ப நாள் அலைஞ்சிட்டு இருக்கேன். நம்ம பணம் எனக்கு பணம் தரணும்ண்ணா. எனக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா தரணும்ண்ணா.
சரி,
அவன் பிடிக்கணும்ண்ணா. இந்த இடத்துல தான் இருக்கிறதா எல்லாம் சொல்கிறாங்கண்ணே. இந்த ரோட்டில் விளாண்டுறேன். நீங்கள் ஏன் பார்த்துருக்கீங்களா அவனை?
துபாய் போகணும்னு சொன்னானா?
இல்லை, காது கேட்கல கொஞ்சம் கொஞ்சமா.
துபாய் போகணும்னு சொன்னானா? துபாய்.
துபாய்க்கா?
ஆ,
ஆமாண்ணே, துபாய் போகணுன்ற ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா வாங்கினான். தம்பியை துபாய் அனுப்பணும் அப்படின்ட்டு.
துபாய் போகணும்.
என் தம்பியை துபாயா ஏதோ ஒரு நாடு சொன்னானே, அங்கே அனுப்பணும் அப்படின்ட்டு சொன்னான்.
ம்,
எப்படி நான் பிடிக்கிறது?
எங்கேயோ பார்த்துருக்குறேன், இங்கே தான் எங்கேயோ பார்த்துருக்குறேன், இங்கே தான் எங்கேயோ பார்த்துருக்குறேன்.
கேட்கல, எனக்கு காது கொஞ்சம் கேட்கல. எங்க இந்த ஏரியாவில் பார்த்துருக்கீங்களாண்ணா?
ம், எங்கே இப்போ ஸ்கூலுக்கு போகிறானா?
இப்போ காலேஜ் முடிக்க போகிறான், காலேஜ் முடிக்க போகிறான்.
எந்த காலேஜு?
இங்கே இதில் கோயம்புத்தூரில் ஏதோ ஒரு காலேஜ் பேர் வந்து என்னமோ சொன்னானே, ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி என்னமோ சொன்னானே.
எனக்கு தெரியல தம்பி. மருந்து கடையில் அவன் படித்தவர்.
அங்கெல்லாம் கேட்டேன் நான், இந்த பையனை பிடிக்கணும்ல, இவனை பிடிக்க படித்தா என்ன படிக்கணும் நான். பதினஞ்சாயிரம்னு
ஸ்டேஷனில் சொல்லு போய்.
ஸ்டேஷன்லாம் போனால் இவனே ஏதோ ஒரு மாதிரி அமௌண்ட்டு கொடுத்துருக்கானே, இவனை ஏதோ திருட்டுத்தனமாக கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. யார்கிட்டும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிலாம் வாங்கியிருக்காங்கண்ணா அமௌண்ட்டை. என்னென்ன பண்ணான்?
இது என்னன்னு தெரியலையே எனக்கு. எப்படி தம்பி தெரியும்?
உங்கள் இந்த ஏரியாவில் உங்களுக்கு யாராவது பெரிய ஆள் தெரியுமாண்ணா?
தெரியாதே.
நீ இப்போ எங்கே என்ன வேலை பார்க்க போறீங்கண்ணா?
நான் செக்யூரிட்டியாக போகிறேன் கம்பெனிக்கு.
எந்த கம்பெனிக்கா? கம்பெனிக்கா?
சரி, யாராவது விசாரி, எனக்கு அதை பற்றி தெரியாது தம்பி.
ஆ இன்னும் இன்னும் இதை பார்த்து பண்ணுங்கண்ணா.
இப்போ பார்த்து பண்ண எனக்கு தெரியாது.
நீ கூப்பிட்டு போங்கண்ணா என்னைய.
என்னை உன்னை நான் எங்கே கூட்டிகிட்டு போகிறது?
இந்த இந்த அட்ரஸ் கூப்பிட்டு போனால் போதும், நான் பிடிச்சிருவேன் அவனை.
அட தொண்டாமுத்தூர் அது போகணும் லாங்க உள்ள.
வண்டி இருக்கா உங்ககிட்ட?
எங்கிட்ட வண்டி இருக்கு, நான் இங்கே வேலையில் இருக்கிறேன். என்னை விடு நீயே. நான் உனக்கு சொல்லியாச்சு, என்னை விட்டுரு, என்னை விட்டுரு தம்பி.
என்னண்ணா விட்டு
நீ எதுக்கு கொடுத்த இப்படி எல்லாம் கொடுத்துருப்பாரு? எவ்வளோ அல்லல் படுறேன். உங்கள் வீடு எங்க?
திருப்பூர்ல இருக்குண்ணே. திருப்பூர்லேருந்து வந்தேண்ணே, பஸ் ஏறி வந்தேண்ணே. அங்கே இங்கேயும் அலைஞ்சு ஒரு ரெண்டு மணி நேரம் அலைஞ்சிருக்கேண்ணே.
எதுக்கு காசு கொடுத்த?
பையனை வேலைக்கு சேர்த்து விட்றேன்னு சொன்னான்.
அப்போ கஷ்டப்பட்டு யாருக்கு பணம் கொடுத்தாலும் இப்படித்தான் கஷ்டப்பட்டவனும்.
ஏன் நான் அப்படி கஷ்டப்பட்டா நீ அப்படியே விட்டு போயிடுவீங்களாண்ணே?
நான் விட்டுட்டு தான் போவேன், நான் விட்டுட்டு தான் போவேன்.
ஆ
பஸ் கிழமை ஏதாவது கொடுப்பேன், இல்லைன்னா போக வேண்டியதுதான்.
பஸ்ஸுக்காக உன்னை திருப்பூராக போய் சேர்றேண்ணா.
அது போ, எங்காச்சும் போய் கடையில்.
ஆ படிக்கலையா நீ? அப்போ இந்த ஃபோட்டோவில் யார் இருக்கான்னு தெரியுமா? யாருண்ணா?
நான் விட்டு கேளு. நான் அந்த திருமணம் தாண்டிட்டு முருகன் வருஷப்ப கேட்டால் ஆறு வேணும் சொல்லுவேன், ஆறு வேணும் சொல்லுவேன் அப்படிங்க.
ஆ ஏட்டா சேட்டா சேட்டா
ஹலோ.
சொல்லிட்டு பேசலாம்ல, இது சொல்லிட்டு பேசலாம்ல.
ஆ குதிரை கண் குதிரை இல்லாட்டி அந்த கண்ணாடிக்காரங்க தான் வாங்கினேன். குதிரை இருக்குமே எனக்கு கரெக்டாக தெரியல.
குதிரை வியாபாரிங்களா? குதிரை
இருங்க, நான் இப்போ விசாரிச்சு போவேன்.
அட்ரஸ் பார்த்து சொல்லணும் டக்குன்னு.
உங்களுக்கு என்ன வேணும்?
அர்ஜென்ட் இந்த அட்ரஸ் ஒன்று சொல்லுங்கள். இந்த பையனை பார்த்துருக்கீங்களா?
இல்லை, இங்கே பாருங்க, இந்த தெருவில் தான் அந்த பையனை பார்த்தா முன்னாடி சொல்லியிருக்காங்க.
பையன் இந்த அட்ரஸ் இங்கே கிடையாது.
ஆ என்னண்ணா? ஆ இது எந்த ஊருண்ணா?
Ravis avenue, Thondamuthur road, Bharathiar university post, Coimbatore.
ஆ படிக்க தெரியுது அப்போ? படிக்க தெரிஞ்சுட்டு என்கிட்ட லேட் பண்ணி சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், இது வந்து கோயம்புத்தூர்லேருந்து தொண்டாமுத்தூர் போகுதில்ல, தெரியுமா?
ஆ தொண்டா ஊருக்கு புதுசுண்ணே.
நீ யாரு?
இந்த பையனை பிடிக்க வந்திருக்கேண்ணே. பத்தாயிரரூவா பணம் தரணும்ண்ணே.
அது எனக்கு தெரியல. அட்ரஸ் வந்து இங்கே கிடையாது. இங்கேருந்து கிட்டத்தட்ட பத்
அட் அட்ரஸ் இங்கே இல்லைன்னு முன்னாடியே சொல்லிட்டாங்க. அங்கே அவங்க சொல்லிட்டாங்க, அது எனக்கு தெரியும்.
ஆ பத்து பதினெட்டு கிலோமீட்டர் போகணும்.
அது ஓகே. எதாக இருந்தாலும் கொஞ்சம் சத்தமாக பேசுங்க, காது கேட்கல.
இங்கேருந்து பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் போகணும் அந்த அட்ரஸுக்கு. இந்த பையன் எனக்கு தெரியல.
அது அது தெரியும் எனக்கு, அங்கே போகணுங்கிறது எனக்கு தெரியும்ண்ணா. இந்த பையனை இங்கே பார்த்தா சொல்லியிருக்காங்க. நான் இந்த பையன் அங்கே தான் தேடினேன், ஆனால் இங்கே இருக்க தான் சொல்லியிருக்காங்க அவங்க. நீங்கள் எங்கேயா பார்த்துருக்கீங்களா? எங்கேயா கொஞ்சம் பார்த்தவன் மட்டும் பிடிச்சி கொண்டு இங்கே தானே எங்கேயா கிரிக்கெட் விளாண்டுருப்பானே. வீட்டில் அப்பா அம்மா சொன்னான்ட்டு என்ன ஒரு பத்தாயிரரூவா வாங்கிட்டு போனான்.
எனக்கு தெரியல. இந்த கடையில் எங்கே விசாரிச்சு பாரு. இந்த
நான் பார்த்தேனே, இப்போ இங்கே கிட்ட வந்துட்ட மாதிரி தெரிஞ்சிச்சு. இந்த ஏ இல்லை இந்த ஏரியான்னு கன்ஃபார்மாக சொல்லிட்டாங்க.
எங்கடா
விசாரிச்ச ஒரு பத்து பேரும் சொன்னாங்க.
நான் எப்பவுமே இங்கே இருக்காது, வாரத்தில் ஒரு துப்பு தான் வருவேன். அப்படி வேற இந்த கடையில் எங்கேயும் கேட்டு பாரு.
ஆ புரியல, கேட்கல.
நான் வந்து வாரத்தில் ஒரு துப்பு இங்கே வருவேன்.
சரிண்ணா.
இந்த கடையில் எங்கே இருக்கு
ஏன் வேறு பெரிய பிஸ்னஸ் ஏதாவது இருக்கா?
இது?
நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பார்க்குறீங்களான்னு கேட்குறேன்.
அது உனக்கு தேவையில்லாத, அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம்.
குதிரை குதிரை வியாபாரம் அந்த மாதிரி. ஆ ஆ இப்போ இப்போ போய் கேட்குறேன் இப்போ.
நீ தானே அந்த பையன்? அந்த பையன் நீ தானே?